ஒவ்வொரு நாளும் அல்லது பெரும்பாலும் திட்டப்படி திட்டமிட்டபடி எதுவும் நடக்கவில்லை எனில் டென்ஷன்தான். அல்லது எதிர்பாராத பதட்டப்படுத்தும் கவலைப்படுத்தும் சூழ்நிலைகள் மகிழ்ச்சியை தொலைத்துவிடும். பெரிய விஷயம்தான் என்றில்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் போதும். இரவு தூங்கும் முன் ஒரு அரை மணி நேரம் புத்தகம் படிப்பது ப வழக்கம். ஒரு நாள் புத்தகம் கண் கண்ணாடியை தயார் செய்து வைத்துவிட்டு அறையை விட்டு ஒரு நிமிடம் வெளியே போய் வருவதற்குள் தன்னுடைய பேரனை, தாத்தா உங்கள் கண்ணாடி ஏன் தாத்தா இப்படி ரெண்டா வந்துட்டு என்று கண்ணாடியை காட்டுகிறான். அப்பொழுதுதான் பவர் மாற்றி புதிதாக தயார் செய்தது. அதன் பிரேமின் ஒரு பக்கத்தை உடைத்து விட்டதை நாசுசா நாசுக்காக சொன்னான். பாட்டிக்கோ படு டென்ஷன். கோபத்தில் பேரனை திட்ட, அது வேற ஒன்றும் இல்லை, நீ கண்ணாடியை வேகமாய் எடுத்திருப்பாய், உடைந்து விட்டது, இனி இப்படி கையாள வேண்டும் என பொறுமையாக எடுத்து சொன்னார். திட்டினால் அவனுக்கு தான் உடைத்து விட்டோம் என்ற குற்ற உணர்வு வந்திருக்கும். உங்களால் மட்டும்தான் இப்படி பொறுமையாக இருக்க முடியும். நமக்கும் பாட்டியிடம் இருந்து ஒரு திட்டு. விஷயம் சிறியதோ பெரியதோ மனம் அமைதியை மகிழ்ச்சியை இழந்தால் இழந்ததுதான். மேலும் அந்த இழப்பு மேலும் மேலும் இழக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். முடிந்தவரை மனதில் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சியோடு இருக்க முயலுங்கள். விழிப்பு நிலையில் அவ்வப்பொழுது உங்கள் மனம் மகிழ்ச்சியாக உள்ளதா என சரிபார்த்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான தருணங்களை அடிக்கடி நினைத்து பாருங்கள். எவ்வளவு வேலை இருந்தாலும் வேலையின் ஊடு ஊடே அல்லது அதன் வேலையையோ மகிழ்ச்சியோடு செய்து பாருங்கள். மகிழ்ச்சியாக இருக்க காரணம் தேவையில்லை. எந்த காரணமும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு இருந்து பழகுங்கள். ஒரே ஒரு நிமிடம் மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பது என்று முடிவு செய்து படிப்படியாக அதன் அளவை அதிகரித்து வாருங்கள். தவத்தை கூட பெரும்பாலும் சீரியஸாக முகத்தை வைத்து கொண்டு செய்கிறார்கள். தவறு. தவ நேரம் மௌன காலங்களில் மிக மிக ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும். எதெல்லாம் உங்கள் மகிழ்ச்சி கெட காரணமோ உள்ளதோ அதிலிருந்து படிப்படியாக வெளியே வர பாருங்கள். மகிழ்ச்சி தரும் சூழ்நிலைகளை அவ்வப்பொழுது உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் இருதயம் துடிப்பது உங்களுக்காகவே. அதை மகிழ்ச்சியாக துடிப்புடன் துடிக்க செய்யுங்கள். கவலை பதட்டத்தை கொடுத்து துடிதுடிக்க செய்யாதி செய்தீர்கள் எனில் அதற்கு பலன்தான் பிபி. உங்கள் இதயத்தை பாதுகாக்கும் பொறுப்பை மருத்துவரிடமோ மருந்துகளிடமோ ஒப்படைக்காதீர்கள். உங்கள் மனதிடம் ஒப்படையுங்கள். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் அது உங்கள் இதயத்தை பாதுகாக்கும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.